சிம்பிள் தமிழின் அன்பு வணக்கங்கள். எதிர்ச்சொல் பகுதி ரெண்டு. மேலே கீழே, மேடு பள்ளம், மேலோர் கீழோர், சொர்க்கம் நரகம், வானம் பூமி, விண் மண், நட்பு பகை, நண்பன் பகைவன், வரவு செலவு, இலாபம் நட்டம், வறுமை செம்மை, ஏழை பணக்காரன், உள்ளே வெளியே, தூரம் கிட்ட, நிறை குறை, இணைந்து தனித்து, நல்லது கெட்டது, முன் பின், சரி பிழை, கடினம் இலகு, கடினமான இலகுவான, கலக்கம் தெளிவு, வேகமாக மெதுவாக, வெளிச்சம் இருட்டு, பகல் இரவு, ஒளி இருள், கருமை வெண்மை, கருப்பு வெள்ளை, அமாவாசை பௌர்ணமி, இளமை முதுமை, ஆண் பெண், இறப்பு பிறப்பு, தோற்றம் மறைவு, நோயாளி சுகதேகி, சுத்தம் அசுத்தம், இன்பம் துன்பம், மகிழ்ச்சி கவலை, சந்தோஷம் துக்கம், சிற்றூர் பேரூர், செங்கோல் கொடுங்கோல், நீதி அநீதி, நியாயம் அநியாயம், நன்மை தீமை, நல்வினை தீவினை, நன்று தீது, திண்மை மென்மை, திண்மம் திரவம், தண்ணீர் வெந்நீர், தண்மை வெம்மை, சண்டை சமாதானம், போர் அமைதி, விழிப்பு உறக்கம், நவீனம் புராதனம், புகழ் இகழ், புகழ்தல் இகழ்தல், பெருமை சிறுமை, மானம் அவமானம், ஒற்றுமை வேற்றுமை, காடு நாடு. ஞாபகம் மறதி. நம்பிக்கை அவநம்பிக்கை. வீரன் கோழை. வெற்றி தோல்வி. நேர் மறை. கூட்டு களி. கேள்வி பதில். வினா விடை. மெய் பொய். உண்மை பொய். வாய்மை பொய்மை. நன்றி, வணக்கம்.